ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. பழைய மல்லியை வந்து இனிமேல் எல்லாம் மறந்துடுங்க. இப்போ வந்திருக்கிறவங்க புது மல்லி. என்னம்மா சொல்கிற, புதுசாக மல்லியா, மல்லியை மாற்றிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை. இத்தனை நாளாக வீட்டில் அடிமை வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அப்பாவியாக அழுதுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மல்லி இனிமேல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு நம்ம மல்லிக்கு. இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு மல்லி வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவங்க வக்கீலை வர சொல்லி எல்லா டாக்குமெண்ட்ஸிலும் கையெழுத்து போடுறதை பற்றி பேசிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் அந்த விஜய் பேரில் எதுவுமே இருக்கக்கூடாது, இனிமேல் எல்லாத்துக்கும் ஒன் அண்ட் ஒன்லி ஓனர் நான் மட்டும்தான், Rajeswari enterprises, Rajeswari group of companies அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே என் பேரில் தான் மாறப்போகுது. அதுக்கப்புறம் அவன் இந்த பக்கம் கூட வரவே கூடாது, அவனை அடித்து துரத்துறதுக்கான நாள் வந்துடுச்சு. அவன் இப்போதைக்கு ஜெயிலில் இருக்கட்டும், வந்ததுக்கப்புறம் அவனை மொத்தமாக முடிச்சு கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அதை கேட்டால் நம்ம மல்லி இருந்துக்கிட்டு, நீ இவ்வளோ கேவலமான ஆளாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஏதோ என்னை பிடிக்கல இப்போ பிடிக்கல, ஆனால் பின்னாடி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னை புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என் புருஷனவே ஏமாற்றிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். எனக்கு சத்தியமாக அது எப்படி ஜீரணிக்கிறதுன்னு தெரியல. அதை வாயில் சொல்கிறது கூட வாய் கூசுது. இதுக்கு மேலேயும் நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்காத, ஏன்னா நான் இருக்கிற கோவத்துக்கு உன்னை கழுத்தை நெரிச்சு கர கர கரன்னு கொன்னாலும் கொன்றுவேன், அதனால் அமைதியாக போயிடு, என் பேச்சுக்கே வராத அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நீச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற வக்கீலும் ரஞ்சிதாவும் விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு விட, அதுக்கப்புறம் இங்கே பாரு, இந்த நாளை உன் டைரியில் குறிச்சி வச்சுக்கோ, இனிமேல் இந்த பழைய மல்லியை நீ பார்க்க மாட்ட, புது மல்லியாக பெரிய வில்லியாக வரப்போகிறேன், எனக்கு நீ பதில் சொல்கிறதுக்குள்ளே தலை சுற்றி போய் கிருகிருன்னு கீழே தான் விழணும், அப்படிப்பட்ட நாள் வந்துருச்சு. இப்போதைக்கு நான் வந்து என் புருஷனை எப்படி காப்பாற்றுறதுன்றதுக்கான ஒரு முயற்சி நான் பண்ணுறேன், அதுக்கப்புறம் உன்னை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் இந்த அளவுக்கு ஓவராக போவான்னு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டிஸ்கஸ் பண்ண அதுக்குள்ளே ஒரு ஃபோன் கால் வருது. என்ன கால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்லேருந்து வருது. கோர்ட்டில் போய் கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம விஜய் வந்து எந்த தப்புமே செய்யலை, விஜய் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு அவங்கள பற்றின உண்மையான இது எல்லாத்தையும் அந்த ராஜேஸ்வரி தான் பண்ணாங்க, அவங்கள ஏமாத்தினது, அவங்கள இதை கேஸில் மாட்டி விட்டது எல்லாமே அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ராஜேஸ்வரி எப்படி விஜயையும் மல்லியையும் ஏமாற்றி அந்த கம்பெனி அவங்க பேரில் மாற்றிக்கிட்டாங்களோ அதே மாதிரி இப்போ அவங்களே அவங்க கையால் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இதை நினச்சி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன்னா ரொம்பவே அசிங்கமாகவும் இருக்குது, ரொம்பவே வேதனையாகவும் இருக்குது, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இத்தனை நாளாக நம்ம தான் அறிவாளியாக இருக்கோம், மற்ற எல்லாரும் முட்டாளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தாங்க இந்த ராஜேஸ்வரி. ஆனால் ஒரே நாளில் எல்லாம் மாறிச்சுன்னா பாருங்களேன், இதெல்லாம் எப்படி இருக்குது கேட்கறதுக்கே ரொம்பவே சுவாரஸ்யமாக இல்லை. ஆனாலும் இப்போதைக்கு ராஜேஸ்வரி கொஞ்சம் தான் ஏமாந்துருக்கா. ஆனால் அவளை முழுசாக ஏமாற்றி அந்த சொத்து எல்லாத்தையும் விஜய் பேருக்கு மாற்றுறதுக்கான முழு வேலையும் செஞ்சுக்கிறாங்க நம்ம மல்லி. அதில் அவங்க ஜெயிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க தான் போகிறாங்க. என்றைக்குமே நல்ல சக்தி தான் ஜெயிக்கும். இந்த கேவலமான ராஜேஸ்வரிக்கெல்லாம் அவளை மாதிரி கேவலமான ஜலம் ஜெயிக்கவே ஜெயிக்காது. அதுக்கப்புறம் கோர்ட்டில் தீர்ப்பும் வந்துடுது. எல்லா இதுக்கும் விஜய் தான் ஒரே ஒரு ஓனர், விஜய் சொல்கிறத தான் மற்றவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இதுவும் அவங்களுக்கு சாதகமாக வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன, தலையை கீழே குனிஞ்சவங்க மேலேயே தூக்கல, அவங்க பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. சே, இவ்வளோ ஃபுல் எஃபர்ட்டை போட்டு ஃபுல்லாக இதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி கடைசியில் இதில் போய் நம்ம தோத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கரமாக எரிச்சலாக இருக்குது, இன்னொரு பக்கம் கோவமாக இருக்குது. இந்த மல்லி ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து உயிர் வாழவே முடியாது. ஏன்னா இவகிட்டலாம் உஷாராக இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நம்ம எத்தனை நாளைக்கு முட்டாளாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியல. இவ்வளோ நாளாக நம்ம இவ்வளோ அழகாக காய் நவுத்திட்டு கடைசி நேரத்தில் இவகிட்ட போய் தோற்று போகிற மாதிரி ஆயிடுச்சு பற்றி. அதை பார்த்தா தான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தலையை தலையாக அடிச்சுன்னு இருக்காளுங்க. அதுக்கப்புறம் என்ன, இப்போதைக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தால் மல்லி வராங்க, அது மட்டும் போதும். அதுக்கப்புறம் மல்லி அவங்க ரெண்டு பேரையும் ஓட ஓட விரட்டி விரட்டி புரட்டி புரட்டி சிவகாசி படத்தில் அவங்க தங்கச்சி உலக்கி எடுத்துன்னு சுற்றுறாங்கல்ல அந்த மாதிரி அடிக்கிறாங்க. அது எல்லாத்தையும் பார்க்குற நாள் வந்துருச்சு. அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிருக்கிறேன், நீங்களும் அதுக்காக தான் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.